நாங்கள் பார்த்து கொண்டு
நீ போகும் பாதை.
முதல் முதல் எங்களை காளியாச்சிலாம் பிள்ளை பாட்டு பாடினவா.
நல்ல பிள்ளை.
ஊருக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா
இவ்வளோ நாள் அங்கே நிற்கேக்கையும் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க.
செலிப்ரேட் நான் வந்து
பெருமையா இருக்கு எங்கட.
supersingerjunior priyanka அவர்களுடைய சொந்த ஊருக்கு வந்து நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே எப்படியான கொண்டாட்டங்கள் இடம்பெறுகிறது, மக்கள் எப்படி அவர்களை வரவேற்கிறாங்க, இங்கே வந்திருக்கிறவருடைய கருத்துக்கள் என்ன, இங்கே என்னெல்லாம் இடம்பெறுதுன்றதான் இந்த ஒரு காணொலி. இது ஒரு ஒரு அண்ணனாக நான் இங்கே வந்திருக்கிறேன். ஒரு அனுபவ பகிர்வாக உங்களுக்கு நான் இதை பகிர்றேன். இதோட யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்த்தீங்க பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்க. யாழ்ப்பாண நகரத்தை வந்து இன்றைக்கு ஊர்வலமாக பிரியங்காவை அப்படியே அழைத்து சென்று கொண்டிருக்கிறாங்க. பிரியங்கா தெரியுமே? ஆ பிரியங்காக்கெல்லாம் கையை காட்டி கொண்டிருக்கிறேன் பாருங்க. ஸோ இப்போ வீதிகளில் ஆ பிரியங்கா என்னென்னு தெரியும் உங்களுக்கு? ஆ பார்க்குறேன் நீங்களே. ஆட்டேங்க அப்பா. ஆ யாழ்ப்பாணத்தை நோக்கி பவனி வந்து கொண்டிருக்கிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம் பாருங்க மக்களே. இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து பேனர் எல்லாம் காட்டியிருக்கணும் பாருங்க. பாராட்டி வாழ்த்துக்கின்றோம். விஜய் தொலைக்காட்சி நடத்திய சூப்பர் சிங்கர் போட்டியில் கலந்து கொண்டு சூப்பர் பத்து சுற்று வரை சென்று தனது திறமையையும் தமது ஊர் பெருமையினையும் வெளிப்படுத்திய ஈழத்து கோயில் பிரியங்கா அவர்களுக்கு காந்திஜி சனசமூக நிலையம் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கின்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேனர். சரி, இங்கே சனசமூக நிலையத்துக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
தொடர்ச்சியான பயண சூழ்நிலை காரணமாக
ஊருக்கு வந்து அழைத்து செல்கிறாங்க.
உடல் நலம் நிகழ்ச்சிகளை முடித்து நமது நிலையத்தின் தலைவர் அவர்கள் அவரை தொடர்ந்து எமது நிலையத்தின் முன்னை தலைவர் திரு மோகன் அவர்கள் நினைவு பரிசினை வழங்குகின்றார்.
பிரியங்காவினுடைய ஊருக்குள்ளே வந்து நிற்கிறோம். ஊர் மக்கள் கொடுக்குற வரவேற்பை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து
எல்லாருக்கும் வணக்கம். காந்திஜி சனசமூக நிலையத்தில் ஏற்பாடு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. என்னை நீங்கள் வரவேற்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் கொடுத்த இவ்வளோ உங்களுடைய ஆதரவு, உங்களோட அன்புனால தான் நான் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சுது. எல்லா நாட்டிலேருந்தும் எல்லா தமிழர்களும் எங்களுக்கு எனக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் கொடுத்தீங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நானும் தொடர்ந்து பாடிக்கிட்டே இருப்பேன். அதுக்கும் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. நீ போகும் பாதை என் பூங்காவனம், நீ பார்க்கும் பார்வை என் பிருந்தாவனம்.
ஊரெங்கும் ஒன்றாக ஊர்கோலமோ, என் வீடு வாராமல் ஏன் போகுமோ? கைதான போதும் கை சேர வேண்டும், உன்னோடு வாழும் ஓர் நாளும் போதும். என் ஜென்மமே ஈடேறவே பாடும் நிலாவே, தேன் கவிதையே பூமலர, உன் பாடலை பூமலர. Thank you.
Gandhiji கலையரங்கு. இங்கே வந்து பாருங்கள், உறவினர்களோட எல்லாரும் வந்து கதைச்சு கொண்டிருக்கணும். கிட்டத்தட்ட ஒன்பது மாதத்துக்கு பிறகு சொந்த ஊருக்கு வந்து அவங்க வந்திருக்கிறாங்க. ஸோ நானும் வந்து அப்படியே வந்திருந்தேன். ஏற்கனவே ஒரு காணொளி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நாங்கள் பிரியங்காவினுடைய சொந்த ஊரில் வந்து நாங்கள் இப்பொழுது நிற்கிறோம்.
பிரியங்கா அவர்கள் நல்லா பாடக்கூடிய ஒரு ஆள், நல்ல நல்ல பிள்ளை. எங்களை எங்களை ஊருக்கு ஒரு பெரிய ஒரு மதிப்பையும் பெருமையும் பெற்று தந்த தந்திருக்கிறார். அவள் உலகமெங்கும் புகழாரம் பெற வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்கிறேன்.
ஊருக்குள்ளே வந்து அவங்க சென்று கொண்டிருக்கிற நேரத்தில் மாலையில எல்லாம் வந்து போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆமாம், எப்படி சந்தோஷமா இருக்கா?
நல்ல ஹாப்பி, நல்ல சந்தோஷம் பிள்ளை. முதல் முதல் எங்களை காளியாச்சிலாம் பிள்ளை பாட்டு பாடினவா, சரஸ்வதி பூசை பாட்டு.
என்ன பாட்டு பாடின? ஆ
முன்ன முன்ன படிச்சு அதுலேயே ஆசீர்வாதம் பெற்று தான் பிள்ளை இவ்வளோ தூரம் இருக்க எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு.
ஆ நீங்கள் சொல்லுங்கள், எப்படி மகிழ்ச்சியாக இருக்கா?
அப்பா கேட்டவா, நான் விஜய் டிவிக்கு போகணும், நான் கட்டாயம் நீங்கள் போவீங்களன்னு சொல்லி தான் வாழ்த்தி விட்டோம்.
ஆ ஆ
நாங்கள்
அப்படியே ஒரு வாழ்த்தொண்டை விட்டு தான் சொல்லியிருக்கிறீங்களா?
வாழ்த்தோன்னு சொல்லி விட்டோம். அது உண்மையாகவே நிஜமாவே வந்துட்டு பிள்ளையில
சந்தோஷம் அம்மா, சந்தோஷம்.
பெரிய பெரிய சந்தோஷம்.
உங்களை மகிழ்ச்சி தானே? ஒரு மகளா எல்லாரையும் வரவேற்கிறீங்க. அம்மா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு பிரியங்கா. அப்படி வந்தது எங்களுக்கு ஒரு பெருமையா இருக்கு. எங்கட மண்டை ஊருக்கு பெருமை.
ஊருக்கு ஒரு பெருமை என்ன? தம்பி வந்து ஒரு சாக்லேட் மாலை வந்து ரெடியாக வச்சிருக்கிறாரு. ஒரு அம்மா மாலை வச்சிருக்கிறாங்க. ஸோ ஊருக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஏழாம்
ஊர் மக்கள் வந்து மாலைகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறாங்க.
பிரச்சனை இல்லை தம்பி, அக்கா கூட. சரி நீங்க இருங்க
ஆ சாக்லேட் மாலையா?
தம்பி, அக்கா கை கொடுங்க. ஆ
God bless you செல்லக்குட்டி.
எப்படியாம்மா இருக்கு உணர்வு? எப்படி இருக்கு?
ஓ, நல்ல சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
ஆ
நான் இப்போ வருவாண்டு எதிர்பார்த்தோடு இப்போ வருவினோம் இல்லை, நாங்கள் பார்த்து கொண்டு இருந்தோம் நாங்கள் என்ன பிள்ளை
அப்படியே
சந்தோஷம் சந்தோஷம்.
பள்ளி. ஓ, நல்ல சந்தோஷம்.
இவ்வளோ காலத்து பிறகு பார்க்குறீங்க?
வாரம் ஏழு எட்டு மாதம் ஆச்சு பிள்ளை இந்தியாவுக்கு போய்.
ஆ
அது வரையும் நாங்கள் கவனிக்க பார்க்கல, வருவா வருவாண்டு இது நாங்கள் பார்க்குறது.
ஆ ஆ ஆமாம், இப்போ நாங்கள் நிற்கிற ஊருண்ட பேர் என்னம்மா? இப்போ இப்போ நாங்கள் நிற்கிற ஊருண்ட பேர் என்ன?
கொக்கிவேல்.
கொக்குவில். கொக்குவில்ல நிற்கிற மக்களோட மக்களாக. ஓகே, மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்படியே நாங்கள் தொடர்ந்து அப்படியே உள்ள வந்து போக போகிறோம். ஊருக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா வெடியல் எல்லாம் வந்து கொளுத்தி கொண்டு இருக்கணும். இப்போ நாங்கள் வந்து ஊருக்குள்ள நிற்கிறோம். வெடியல் கொளுத்தி ஒரு செலிப்ரேஷனை வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க ஊர் மக்கள். பிரியங்காவினுடைய கிராமத்துக்கு வந்துட்டோம். இப்போ அம்மா எல்லாம் மாலையெல்லாம் கொண்டு போய் கொண்டு இருக்கிறாங்க. சொந்த ஊருக்கு ஒன்பது மாதங்களுக்கு பிறகு அப்படியே வாராங்க பிரியங்கா. இப்போ கொஞ்சம் வந்து அவங்களுக்கு கால் இல்லாதபடியால் அப்பா தான் தூக்கி கொண்டு வராங்க. ஸோ இங்கால பார்த்தீங்கன்னு சொன்ன தொடர்ந்து வெடிகள் வந்து கொளுத்தி. சொந்த ஊரில் காலை வைங்கம்மா. ஆ
முதலடி.
ஆ ஆ சாக்லேட் மாலைகள் எல்லாம் போட்டு கொண்டிருக்கணும் மக்கள். முத்தங்களை அள்ளி தெளிச்சு கொண்டிருக்கணும். அப்படிதான். ஆ பாட்டி மாலையை போடுறா போறா. ஆ பார்த்து
ஒரே ஒரு நாள் நடந்து போய். ம்
நாங்கள் அவருக்கு வரவேற்று
ம் சரிங்க சரிங்க.
டீ. ஆ இப்பொழுது அவர்களுடைய வீட்டுக்கு வந்து நாங்கள் இப்போ சென்று கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வீட்டில் இருக்கிற சொந்தக்காரர் உறவினர்கள் மாலைகளை போடுகின்ற காட்சியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆலாத்தி வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
பிள்ளைக்கு நிக்க முடியாம கிடக்கு.
இப்பொழுது நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஒன்பது மாசத்துக்கு பிறகு மகள் வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவளுடைய வீடு வீட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். இங்கே நிறைய உறவினர்கள் வந்து நிற்கிறாங்க. இதான் அவர்களுடைய வீடு. கொஞ்சம் வெயில் அடிக்குது. ஓகே, இப்போ ஓகே. ஸோ நல்ல அமைதியாக இருக்க வீடு.
அப்படியே வந்து உறவினர்கள் வந்து இங்கே நிற்கிறாங்க. அம்மா எப்படி இருக்கு ஊருக்கு வந்திருக்கிறீங்க, எல்லாரும் கதைச்சு கொண்டிருக்கிறாங்க, ஊடகங்கள் எல்லாம் வந்திருக்கிறது, எப்படி இருக்கு உணர்வு?
உண்மையாக ரொம்ப நல்ல சந்தோஷமா இருக்கு. அதுவும் எங்களோட ஊர் மக்கள் இவ்வளோ பேர் சேர்ந்து இவ்வளோ மெனக்கெட்டு எங்களோட பிள்ளைக்காக இவ்வளோ நாள் அங்கே நிற்கையும் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, பிரியங்கா நல்லா பாடுறா, இன்னும் நல்லா பாடணும், எங்களோட சப்போர்ட் எப்பயுமே இருக்கு அப்படின்னு. ஊர் மக்கள்ல இருந்து உலகத்துல இருக்கிற மக்கள் வரைக்குமே நிறைய ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அவங்களோட அன்பை நிறைய காட்டியிருக்கிறாங்க. அவங்களோட அன்புனாலையும் ஆதரவாலையும் மட்டும்தான் இவ்வளோ தூரம் பிள்ளை பாடிட்டு இவ்வளோ தூரம் எல்லாரோட அன்பையும் சம்பாதிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எங்களோட ஊர் மக்களுக்கும் நன்றி சொல்கிறேன். அதே நேரம் எங்களோட யாழ்ப்பாணத்து யூடியூபர்ஸ், மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. காலையிலேருந்து பிரியங்கா இன்றைக்கு வாரா அப்படின்னு தெரிஞ்சதுன்னு தெரிஞ்சதுலேருந்து வந்து வெயிட் பண்ணி உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி பிள்ளைக்காக சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
இதில் வந்து இப்போ ஒன்பது மாதம் நினைக்கிறேன், ஒரு பெரிய ஒரு சவால். அந்த அதை எப்படி சமாளிச்சிங்க? இந்தியாவுக்கு போய் சென்னையில் போய் பாடி அதை சுருக்கமாக சொல்ல முடியுமா? அந்த சவால் எப்படி இருந்தது?
அதுக்கு முதல்ல ஆரம்பத்தில் எங்களுக்கு கொஞ்சம் இங்கேருந்து போயிருக்க பெரிய சந்தோஷம், எங்களுக்கு எக்ஸைட்மெண்ட்டோடு தான் போனாங்க. அங்கே போய் என்ன நடக்கும், விஜய் டிவியில் ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்றத விட அங்கே எப்படி இன்னும் இவளோட பாட்டை உலகம் முழுக்க இவ பாடுற பாடுறதுக்கு எவ்வளவு எஃபர்ட் போட போகிறா அப்படின்றது தான் யோசிச்சுட்டு போனாங்க. அங்கே போனால் அங்கே எங்களை வந்து இன்னொரு நாட்டு பிள்ளை அந்த மாதிரி எல்லாம் பார்க்கவே இல்லை. அங்கே இருக்கிற எல்லாருமே எங்கள்லேயும் ஒரு பிள்ளையாத்தான், தங்கள்லேயும் ஒரு ஆக்களாத்தான் அங்கே எல்லாருமே பார்த்தவங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த விஜய் டிவிக்கு தான் முதல்ல ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க இந்த வாய்ப்பு கொடுத்தபடியாக தான் உலகம் முழுக்க இன்றைக்கு இந்த நிலைமையில நீங்கள் எல்லாம் இவ்வளவு செய்கிறீங்கன்னு சொன்னால் அந்த மேடை கொடுத்த அந்த வாய்ப்புனால தான். அதுக்காக விஜய் டிவிக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். மற்றது அங்கே பாடினதை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே நல்ல சப்போர்ட், நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க பிள்ளைய. ஜட்ஜஸ், ட்ரெயினர்ஸ், மணியன் பேண்டில் இருக்கிறவங்க, பேக்கிங் வோக்கல்ஸ் எல்லாருமே நல்ல சப்போர்ட். நல்லா எங்கே எங்கே கரெக்ட் பண்ணணும், எங்கே எங்கே இன்னும் எஃபர்ட் போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் பார்த்து அவ முடிஞ்ச வரைக்கும் அவள் போராடி இவ்வளோ தூரம் கடைசி வரைக்கும் அவள் போராடிட்டு வந்தது பெரிய சந்தோஷம்.
ஓகே, ஊர் மக்களுடைய ஒரு வரவேற்பு, பட்டாசெல்லாம் கொளுத்தி மாலையெல்லாம் போட்டார்கள். அதை பார்க்கும் பொழுது ஒரு தாயாக உங்களுடைய உணர்வு எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் வந்து தங்கட பிள்ளையா நினைச்சு தான் இவ்வளவு தூரமா அவங்க இந்த பிள்ளைக்கு செய்தவங்க. அதுக்காக ஊர் மக்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க இங்கேயே அவ கோயில்ல பாட்டு பாடிக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, நீ நல்லா பாடுற, இதுக்கு மேலே நீ நல்லா பாடணும், ஒரு நாளைக்கு நீ இந்த மாதிரி ஒரு பெரிய மேடையில இருந்து வரைக்க நாங்க இதே மாதிரியே உன்னை அன்பா வரவேற்போம்னு சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்கு அதே அன்போட அதை விட அதிகமான சப்போர்ட்டோட இன்றைக்கு நிறைய எல்லாத்தையும் நல்லபடியா செய்திருக்கிறாங்க. ஊர் மக்களுக்கு ரொம்ப நன்றி.
பிரியங்காக்கு எத்தனை வயசு? நீ அடுத்த கட்ட பயணம் எப்படி இருக்க போகிறது? இனி வாய்ப்புகள் எப்படி வரப்போகிறது? படிப்பிலையா அல்லது இசையிலையா கவனம்? வயசுல இருந்திருக்கா சொல்லுங்க.
இப்போ அவாக்கு பன்னெண்டு வயசு ஆகுது.
இப்பதான் அந்த அங்க சூப்பர் சிங்கர்ல அவட பாட்டு முடிஞ்சுதான். ஆனா அந்த மேடையில இருந்து தான் ஆரம்பிச்சு வச்சிருக்கிறா. அந்த இசைக்கான அவட சிங்கிங் கேரியர் வந்து அதுல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறா. அப்ப ஆரம்பிச்சு வச்ச இடமே ஒரு பெரிய ஸ்டார் மேடை அப்படின்னப்ப வளர வளர அவ இன்னுமே பாட்டுலேயும் ஃபோக்கஸ் இருக்கும். படிப்பும் கண்டிப்பா படிப்பும் விட மாட்டா. ஏன்னா நல்லா படிக்கக்கூடிய பிள்ளை. ஸ்கூல்ல எல்லாம் நீங்க போய் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்கூல்ல டாப் தானா. அப்ப படிப்போட சேர்த்து பாட்டையும் தான் கண்டிப்பா கொண்டு போற மாதிரி ரெண்டுமே அவ பேலன்ஸ் பண்ணி வரக்கூடிய கெப்பாசிட்டி அவளுக்கு இருக்கு.
ஓகே, படிப்போட சேர்த்து அப்படி பல்துறையிலையும் அவங்க சாதிக்கணும் என்று ஆசைப்படுறேன். அதோட சேர்த்து உங்களுக்கு வழங்கிய அந்த அனுசரணையாளர்கள், உதவி செய்தவர்கள், அவர்களுக்கும் ஒரு நன்றி ஒன்றை சொல்லி விடுங்க.
நன்றி. ஆஹ் எங்களோட ஆரம்பத்துல இருந்து இப்ப இருக்கிற இப்ப வரைக்குமே இருக்கிற உதவி செய்யற எல்லாருக்கும், முக்கியமா மஹிந்தன் அண்ணா, ஆஹ் மற்றது மலையகத்திலேருந்து வந்த அக்கா ஜமுனா அக்கா.
ம்
அவ வந்து மலையகத்தை சேர்ந்த அக்கா. ஆனா யாழ்ப்பாணத்துல இருந்து எங்களோட பிள்ளை இப்படி போகுது அப்படின்னபடியா ஆஹ் அவவும் வந்து இப்ப வரைக்குமே அவ கூட இருக்கிறா. அதே மாதிரி தான் மஹிந்தன் அண்ணாவும். அதே மாதிரி அவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல, நிறைய பேர் உதவி செய்யற நிறைய பேர், மொத்தமா ஈழத்தமிழர்கள். நீங்க ஸ்டேஜ்லயும் நிறைய பேரை பார்த்திருப்பீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி அம்மா.
தொடர்ந்தும் சப்போர்ட் பண்ணணும். இன்னும் அவ நிறைய மேடைகள்ல பாடுவா, பார்ப்பீங்க. இன்னும் அவாக்கு இதே அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து கொடுக்கணும். ஆனா எங்கட பிள்ளைக்கு மட்டும் இல்ல, எங்கட பிள்ளை மாதிரி யாழ்ப்பாணத்துல நிறைய பிள்ளைகள் இருக்கணும். அவைக்கும் நீங்க இந்த சப்போர்ட்டை நீங்க தொடர்ந்து பண்ணணும்.
அது ஒரு கேள்வியாக கேட்கணும்னு நினைச்சேன். இப்போ அந்த இசைத்துறையை இவங்க சரியாக தெரிவு செய்து அந்த டேலண்டை கண்டுபிடிச்சு நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துருக்கிறீங்க. எதிர்கால பெற்றாருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆஹ் பெற்றாருக்கு என்ன சொல்றதுன்னா, இப்ப நான் அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு எனக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஆனா ஆஹ் எந்த பிள்ளைகள் எந்த கலையில எந்த துறையில ஆர்வமா இருந்தாலும் அதையும் நீங்க சப்போர்ட் பண்ணி ஆஹ் அந்த துறையில அவங்கள வி விருப்பத்துக்கு ஆஹ் நீங்க விட்டு பாருங்க. அவங்க எப்படி வருவாங்க, அவங்களோட இதுக்கு விட்டீங்கன்னு சொன்னா தெரியும். சப்போர்ட் பண்ணுங்க, அதுதான் சொல்லுவேன். சப்போர்ட்.
நன்றி, உங்களை சந்திச்சதும் சந்தோஷம். ஊருக்கு வந்திருக்கிறீங்க, உணர்வு எப்படி இருக்கு?
உணர்வு வந்து அதில் ஏர்போர்ட்டில் பார்த்து தானே கையெல்லாம் அப்படியே புல்லரிச்சு கூட வரவேற்பு வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அவங்களுக்கு நல்ல சந்தோஷம். இவங்க ஊருக்கு வரணுமென்று சொல்லி இந்தியாவில் வந்து ஓடி வந்தவங்க இப்போ வரணுமென்று அந்த ஆர்வத்தில் வந்து சறுக்கி அந்த மாவுள்ள சறுக்கி ஏர்போர்ட்டில் விழுந்து கால் வந்து பிடிச்சி போயிட்டு சுளுக்கு பிடிச்சு கிட்டார் கீழே விழுந்து அந்த சின்ன வயசுல எங்கட மண்ணில இருந்து ஒரு இசை குயிலா மறுபடி மண்ணுக்கு வந்திருக்கா. நாங்கள் தான் இப்படி தோலை தட்டி ஆ ஓகே உங்களோட மீடியா நண்பர்கள் தான் அவங்கள வந்து நீ சோசியல் மீடியா மூலமும் நீங்கள் உங்களோட ஷேர் பண்ணுறது, நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது, உங்களோட மக்கள் இந்த ஊர் மக்கள் எல்லாம் எவ்வளோ சப்போர்ட் பண்ணினாங்க, அது உண்மையிலேயே சந்தோஷம்.
நம்ம தான் கேட்டு
அதே மாதிரி யாழ்மா அங்கேருந்து ஏர்போர்ட்லேருந்து வரும்போதும் நல்ல மக்கள் சப்போர்ட் இருந்துச்சு, வரவேற்பு இருந்துச்சு. அவங்கள அந்த இந்த சந்தோஷம் பாருங்க, முகத்தில் இருக்கிற சந்தோஷம் இருக்குது தானே, அவங்க அதான் அவங்கள வெற்றி அதுதான்.
அதுதான்.
இந்த வயசுல இந்த சந்தோஷம் அவங்கள இந்த இடத்த இருக்கிறான்னு சொன்னா உண்மையா யாராலையுமே இயலாது, அவளால் மட்டும்தான் இயலும். இந்த வாய்ப்பு இவளுக்கு கொடுத்த விஜய் டிவிக்கு வந்து யாழில் யாழ் ஒரு உங்களில் ஒருத்தனா, இலங்கை ஒரு ஈழ தமிழனா உண்மையிலே எனக்கு பெருமையாக இருக்குது. இதே போல் உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு எப்போவுமே இருந்தால் இவ ஃப்யூச்சரில் வந்து இன்னும் பெரிய இடத்த பிடிப்பா. எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, எங்கட பிரியங்கா இல்லை.
அருமையான ஒரு தருணம். நான் வந்து இவங்களை எப்படி வீடுகளுக்கு அழைத்து செல்றாங்க, இங்கே என்ன இடம்பெறுது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு அண்ணனா இதை பார்க்குறது வந்திருந்தேன். நம்மளே சந்தோஷமா இருக்குது. நல்ல ஒரு ஒரு தங்கச்சி வந்து அப்படியே ஒரு வெற்றி பெற்றிருந்த மாதிரியான ஒரு உணர்வு. புகைப்படங்கள் எல்லாரும் எடுத்து கொண்டிருக்கணும். ஒரு நல்ல ஒரு அழகிய தருணம், ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை. என்ன சொல்கிறது, இங்கே இருந்து தான் போய் ஒன்பது மாதம் நின்று இந்த தங்களுடைய மகளை அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்து இப்போ வந்திருக்கிறோம். அவன் வந்து கொஞ்சம் ஏர்போர்ட்டில் வரும்பொழுது கொஞ்சம் விழுந்து காலில் கொஞ்சம் அடிபட்டுட்டு தான் அதான் அந்த தூக்கினாங்க, நொண்டிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் மாறிடும். ஓகே, நீங்களும் வாழ்த்துங்க. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. நன்றி ரோகளே.